வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்துமணி மண்டபத்து மெத்தெனவே பூவிரித்து மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன், மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன். அவன் சித்து விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன், சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன். மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகின்ற மூலவன், மந்திரங்கள் போற்றுகின்ற மூலவன். அந்த மந்திரத்து மூலம் அதை தந்திரமாய் தந்தையர்க்கு மந்திரத்து சொல்ல வைத்த வேலவன், மந்திரித்து சொல்ல வைத்த வேலவன். வேலெடுத்து வீறு கொண்ட வீணர்களும் ஓடி வென்ற வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே, வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே. அந்த வேலனையே வேண்டி நீதம் வெற்றி கண்டு வாழவென்று வேகமாக போகுதையா கால்களே, வேகமாக போகுதையா கால்களே. கால் கடுக்க நீ நடந்த காரணத்தை கண்டு மிகு காரியமாய் கையினையே காட்டுவான், காரியமாய் கையினையே காட்டுவான். அந்த பால் கொடுக்க பாய்ந்து வரும் பாசமிகு தாயினை போல் பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான், பாவங்களை பார்வையினால் ஓட்டுவான். ஓட்டுகின்ற ஓசையிலே ஓமென்ற பாஷையிலே ஒட்டுமொத்தமாய் அடங்கி போச்சுதே, ஒட்டுமொத்தமாய் அடங்கி போச்சுதே. அதை காட்டுகின்ற பாவனையில் காட்சி தரும் கந்தனையே கால் கடுக்க கண்டு வரலாற்றுதே, கால் கடக்க கண்டு வரலாற்றுதே. கண்டு வந்த காட்சியினை கந்தனவன் மாற்றிதனை காண வந்து கண் கிழங்கு கொடியே, காண வந்து கண் கிழங்கு கொடியே. நாம் கொண்டு வந்த கோட்டையெல்லாம் கோலமயில் வாகனிடம் கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே, கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே. நாடி வரும் நம்மளுக்கு நல்ல கதிதான் கொடுக்க நின்றபடி தண்டபாணி நிற்கவே, நின்றபடி தண்டபாணி நிற்கவே. நீதம் பாடி வரும் பக்தர்களும் பாவசைக்க நாவசைக்க பாலரிடம் பைந்தமிழை கற்கவே, பாலரிடம் பைந்தமிழை கற்கவே.
கற்றவரும் மற்றவரும் உற்றவரும் ஓதுவது கந்தனவனார் எழுத்து மந்திரம், கந்தனவனார் எழுத்து மந்திரம். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. கதியற்றவரும் அன்பொழுக ஆறுமுகம் பேரு சொல்ல அத்தனையும் அள்ளி தரும் சுந்தரம், அத்தனையும் அள்ளி தரும் சுந்தரம். சுந்தரத்து நாயகனே மந்திரத்து மாமணியே சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே, சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே. திரு மந்திரத்து மாமணியை மால்முருகன் நல்மணியை மண்டியிட சங்கடமும் இல்லையே, மண்டியிட சங்கடமும் இல்லையே. ஆறெழுத்து மந்திரத்தை நூறு தரம் சொன்னவருக்கு ஆறு முகம் நேரில் வந்து தோன்றுமே. ஆறெழுத்து மந்திரத்தை நூறு தரம் சொன்னவர்க்கு ஆறு முகம் நேரில் வந்து தோன்றுமே. அவன் ஈரெழுத்து பேருக்காக ஈண்டு வரும் தொல்லைகளும் இல்லை என்று இன்முகமும் தோன்றுமே, இல்லை என்று இன்முகமும் தோன்றுமே. மூன்றெழுத்து மூலமதை முத்தமிழின் கோலமதை முப்பொழுதும் கூறி வர வெற்றியே, முப்பொழுதும் கூறி வர வெற்றியே. முருகா தலை தோன்றெழுத்து நேசமதும் தாண்டி வடும் வேண்டியவை தேடி வந்து சேரும் வரும் சுற்றியே, தேடி வந்து சேரும் நம்மை சுற்றியே. வீறுபடை கொண்டு அவன் வீணர்களை வீழ்த்திவிட்டு வெற்றியோடு வந்தமர்ந்த வேலவன், வெற்றியோடு வந்தமர்ந்த வேலவன். அவன் ஆறு படை வீடுகளை நாடி வர நன்மை தரும் ஆதிசக்தி பெற்றெடுத்த பாலகன், ஆதிசக்தி பெற்றெடுத்த பாலகன். பாலகரும் பாவையரும் பால்முகத்து பேதையரும் பாடி வந்து போற்றுவதும் உன்முகம், பாடி வந்து போற்றுவதும் உன்முகம். நாங்கள் ஆலவட்டமாடுவதும் அந்தி சந்தி வாடுவதும் ஆகதென வேண்டுகின்றோம் சண்முகம், ஆகதென வேண்டுகின்றோம் சண்முகம். முத்துமணி ரத்தினங்கள் முன்முகப்பு செம்பவழ மண்டபத்து கண்ட இரு தேவியே, மண்டபத்து கண்ட இரு தேவியே. உடன் கொத்து மணி நாமமோடு கோலமயில் வேலுமோடு கண்டவனை நாடிடுவோம் மேவியே, கண்டவனை நாடிடுவோம் மேவி. மணி மண்டபத்து மெத்தெனவே பூவிரித்து மத்தியிலே விற்றிருக்கும் மன்னவன், மத்தியிலே விற்றிருக்கும் மன்னவன். அவன் சித்து விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன், சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன். மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகின்ற மூலவன், மந்திரங்கள் போற்றுகின்ற மூலவன். அந்த மந்திரத்து மூலம் அதை தந்திரமாய் தந்தையர்க்கு மந்திரத்து சொல்ல வைத்த வேலவன், மந்திரித்து சொல்ல வைத்த வேலவன். வேலெடுத்து வீறு கொண்ட வீணர்களும்.